ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, 5 மீட்டர் உள்ள ஒரு பழைய சாரியில் ஒரு அம்பர்லா குர்த்தி வித் pleated வச்சு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுலேயே நம்ம துப்பட்டாவும் கன்வெர்ட் பண்ணி எடுத்திருக்கோம். Welcome to Thaiyalisai channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாரியை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் சாரியை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறேன். லாஸ்ட்டாக தான் நம்மளுக்கு வந்து பல்லு பாட்டு இருக்குது. தைக்கிறதுக்கு நான் 3 மீட்டர் காட்டன் லைனிங்கும் ப்ளஸ் 5 மீட்டர் சாரியும் நான் எடுத்திருக்கேன். இப்போ சாரியை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பல்லு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது முந்தானையை பாதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். எனக்கு வந்து 22 இன்ச்சஸ் வருது, சரிங்களா? நான் 22 இன்ச்சஸை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து ஷாலோட ஹைட்டு வேணும். அதாவது துப்பட்டாவோட ஹைட்டு வந்து இந்த பக்கத்துலேருந்து நான் வந்து அளக்கும்போது எனக்கு வந்து 55 இன்ச்சஸ் வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு ஷாலோட ஹைட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு 55 போதும், அதனால் 55ல் வச்சு நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமா 22 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதை வந்து நம்ம திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சதுக்கு அப்புறமா நம்ம சிசர் வச்சு அந்த 55 இன்ச்சஸ் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் நம்ம 22 இன்ச்சஸ் அப்படியே படிப்படியாக மார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து சிசரால் ஸ்ட்ரைட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். 55 இன்ச்சஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நமக்கு ஷால் வேணும் இல்லையா, அதுக்காக, சரிங்களா? நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு பல்லு பாட்டிலே பாதி பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த சாண்டல் கலர் எவ்வளோ தூரம் வருதோ அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம கட் பண்ண பார்ட் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். மீதி பார்ட் நம்மளுக்கு இப்போதைக்கு தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டாக ஒன்று கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட இதையும் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போது நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். உள் பக்கமாக ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது நம்ம தையல் போட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் வந்து திருப்பி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உள் பக்கமாக தான் நான் தையல் போட்டிருக்கேன். உள் பக்கமாக ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இன்சைடாக நம்ம ஃபேண்டுக்கு எப்படி மடித்து தைப்போம் அந்த மாதிரி நீங்கள் வந்து மடித்து தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிசிறு எதுவுமே நம்மளுக்கு வெளியில் தெரியாது. இப்போ வந்து ஒன் சைடு தான் நம்மளுக்கு பார்டர் இருக்குது, இன்னொரு சைடு நம்மளுக்கு பார்டர் வேணும் இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ மேல் பக்கம் உள்ள அந்த பட்டு, அந்த சாரியில் மேல் பக்கம் உள்ள பட்டு வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஷாலில் லெஃப்ட்டு ரைட்டு அதுக்கப்புறம் மேல் பக்கம் ஃபுல்லாக நம்ம வந்து அந்த பட்டை வந்து ஜாயின் பண்ணிடுறோம். நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல முன்னாடி, அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த பாட்டை நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டால் நம்மளுக்கு ஷால் ரெடி ஆயிரும். இப்போ அடுத்து நம்ம டாப் தைக்க போகிறோம். டாப்புக்கு வந்து 4 பக்கம் 4 சைடு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டிங் சைடு தான் நம்ம பக்கம் இருக்கணும். அந்த பக்கம் வந்து ஃபோல்டிங் இல்லாத சைடு 4 பக்கமும் ஓப்பனில் இருக்கணும். ஹைட்டு வந்து நான் 15 இன்ச்சஸ், வித்து வந்து 11 இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு டாப்போட நெக்கோட லென்த்து வந்து நான் வந்து 5 வச்சுக்கிறேன். 5 வச்சதுக்கு அப்புறமா ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரோட லென்த்து வந்து நான் டோட்டலாக ஒரு 6 வச்சுக்கிறேன். நெக்கோட வித்து வந்து 3யும் ஷோல்டருக்கு வந்து 3யும் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நெக்கை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். பாக்ஸ் போட்டதுக்கு அப்புறமா ஷோல்டர்லேருந்து நம்ம ஆம் ஹோலுக்கு 6.5 வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதிலிருந்து நம்மளுக்கு எல் ஷேப்பும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து முன்பக்கத்தில் உள்ள ஆம் ஹோல் வளைவு 1/2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த கர்வ் டிசைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா 1.5 இன்ச்சு வந்து பேக்குக்கு நம்ம போட்டு கர்வ் டிசைன் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு நம்ம நெக்கு கர்வ் லைன் போட்டுட்டு நான் மார்பளவு எனக்கு 8.5 வருது. ஸோ அதையும் நான் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் 2 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணிக்கிறேன். ஹிப்போட லென்த்து வந்து 7.5 ப்ளஸ் 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மேலே பேக்கோட நெக் லென்த்து வந்து நான் வந்து 3.5 வச்சுக்கிறேன். அப்படியே நம்ம பாக்ஸ் மார்க் பண்ணிவிட்டு அந்த கர்வ் டிசைனும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஷோல்டர் கிராஸ் வந்து நம்ம 1/4 இன்ச்சுக்கு வரைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம ஹைட்டு வந்து 14 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதையும் நம்ம வந்து கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பார்ட் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே உள்ள கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு பேக் பார்ட்டு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம அதே மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கிறோம். அதோட முன்பக்க வளைவு ஒரு 1/2 இன்ச் நம்ம கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து நம்ம கோடு போட்டு வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து அந்த முந்தானை பாட்டோட கொஞ்சம் டிசைன்ஸோடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பாட்டை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி 14 இன்ச்சஸ் எனக்கு வருது. ஸோ நான் அதை வந்து ஸ்லீவுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பட்டு மாதிரி ஒரு டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதில் பாதியை நம்ம ரெண்டாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நமக்கு ரெண்டு ஸ்லீவ் வேணும் இல்லையா, அதுக்காக நான் ஃபோல்ட் பண்ணி அந்த பக்கம் ஒரு ஸ்லீவ் இந்த பக்கம் ஒரு ஸ்லீவ் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். துணியை நம்ம உள்பக்கமாக திருப்பி வச்சு நம்ம கட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். பல்லு பார்ட் முடிஞ்சது. அதுக்கு அடுத்த பார்ட்டில் நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்து கிளாத் இருக்கும்ல, அந்த கிளாத்தை நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிசுறு துணிகள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா கட் பண்ணி எடுத்ததில், அதில் வந்து நான் அந்த மாதிரி 2 into 2 இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப் எடுத்துகிட்டு போட்லி பட்டன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள துணியில் நடுப்பகுதியில் கொஞ்சோண்டு வச்சோம்னா நம்மளுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு பூ கட்டுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஒரு டால் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒன் பை ஒன்னாக கிளாத்தை இன்சர்ட் பண்ணி பூ மாதிரி கட்டி ஒரு டால் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக நம்ம 7 பண்ணி வச்சுக்கலாம். இது வரைக்கும் பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி மற்ற கிளாத்லேயும் நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஷால் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் ஷாலில் அந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் கொஞ்சம் எம்டி பார்ட் இருந்துச்சு, டிசைன் இல்லாமல் சாண்டல் கலரில். அதை தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். வித்து வந்து இதில் வந்து 4 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். 4 இன்ச்சஸ் வச்சுட்டு ஹைட்டை நம்ம நார்மலாக மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வ் டிசைன் போட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த போட்லி பட்டனை இதில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹைட்டு 5 இன்ச்சஸ் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 பார்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். 2 பார்ட் கிடச்சதுக்கப்புறம் போட்லி பட்டனை நம்மளுக்கு நடுவில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த ஆர்காட் பண்ணுவோம்ல, அந்த துணியை திருப்புறதுக்கு ஆர்காட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து லைனிங் கிளாத்தை மட்டும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணோம்ல, ஒரு கர்வ் டிசைனில் நெக் டிசைனில் ஸ்டிச் பண்ணோம்ல, அதே மாதிரி நெக் டிசைனில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து மடங்கும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஃபுல்லாகவே நம்ம லைனிங் கிளாத்தோட அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு.
அதே மாதிரி நம்ம முன்னாடி பக்கம் டிசைனுக்காக அந்த போட்லி பட்டன் வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருந்தோம்ல, அதையும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஷோல்டரையும் ரெண்டு பக்கமும் பிடிச்சி நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம், நம்மளுக்கு இனிமேல் தான் தேவைப்படும். அடுத்து நம்ம ஸ்லீவுக்காக ரெண்டு பார்ட் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்ம அந்த பட்டு துணி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து போட்டு நம்ம ஒரு சைடாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்புறம் மடிப்பு தையலும் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதை மடித்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்லீவுக்கு மேலே இன்னொரு ஸ்லீவ் வச்சு இந்த மாதிரி நம்ம மடக்கி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா பிசுறு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போது ஸ்லீவ் வந்து ட்ரா பண்ண போகிறோம். நான் கை சுற்றளவு வந்து ஒரு 6.5 வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஸ்லீவோட லென்த்து வந்து எனக்கு இவ்வளோ தான் இருக்குது. நான் 12 இன்ச்சஸ் இருந்துச்சு. ஸோ அதையே நான் அப்படியே வச்சுக்கிறேன். இப்போது நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் சென்டர் பார்ட்டில் ஒரு டாட்டுக்கு நம்ம ஆர்க் கட் பண்ணுவோம்ல, அதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத்தையும் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெண்டோட கர்வ் லைன் இருக்குல்ல, அந்த லீஃப் டிசைன், அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைனிங்கையும் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிசுறு இருக்குது. ஸோ நான் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்லீவுக்குமே நீங்கள் லைனிங் கிளாத் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்லீவை நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்லீவை உள்பக்கமாக திருப்பி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா டிசைன் வேணும்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லீவில் டிசைன் பண்ணிக்கலாம். ஸ்லீவை அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சுட்டு நம்மளுக்கு ஷோல்டர் டாட் பிடிப்போம்ல, அது வந்து நம்ம பிடிக்கணும். இப்போ வந்து நம்ம 4 பக்கமும் பிடிச்சிக்கணும். நான் வந்து ஒன் சைடாக உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். 4 இன்ச்சஸ் வந்து நம்ம ஹைட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு இன்ச் இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு தையல் போட்டுக்கணும். அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் 4 சைடுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா 4 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிக்கோங்க. அடுத்து அந்த லாங் சாரியில் நான் 2 பார்ட்டாக பிரித்து வைக்க சொல்லியிருந்தேன்ல, அதில் ஒரு பகுதி தான் இது. நான் சைடில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா ஃபார்முலா. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி pleats எடுத்துக்கோங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் 6.5 இன்ச்சஸ் எனக்கு வருது. ஸோ அதையும் நான் வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி pleats வந்து நான் ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம pleats போகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பின் பண்ணி செக்யூர் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட் பார்ட் பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இந்த பார்ட் வந்து நம்மளுக்கு வேணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து pleats வந்து ரெடி பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக கிளாத் இருந்தாலும் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி pleats எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ எனக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் இன்னொரு பார்ட் இருக்குது பார்த்தீங்களா சாரியோடது, அதையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கனெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதுக்கும் ஒரு லைனிங் கிளாத் போடணும். இதே அளவுக்கு ஒரு 5 இன்ச்சஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹைட்டு வந்து அந்த ஒரிஜினல் கிளாத்துக்கு 40 இன்ச்சஸ், இதுக்கு வந்து 35 இன்ச்சஸ் போதும் லைனிங் கிளாத்துக்கு. எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பாட்டம் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, கீழே உள்ள அந்த அம்பர்லா இது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குமே நீங்கள் லைனிங் கிளாத்து அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட் தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதோட நீங்கள் வந்து இந்த ரெண்டு பார்ட்டையுமே ஒன் சைடும் இன்னொரு சைடும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இப்போது நம்ம எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்லீவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம உள்ள ஒரிஜினல் கிளாத் இருக்குல்ல, அதையும் நம்ம வெளியில் எடுத்து கீழே வரைக்கும் ஸ்லீவ்லேருந்து பாட்டம் வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம ஸ்லீவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி லைனிங் கிளாத் இருக்குல்ல, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பாட்டம் வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம திருப்பி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரிஜினல் கிளாத் தனியாகவும் பாட்டம் கிளாத் தனியாகவும் இருக்கணும். இப்போது நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல. நீங்களும் இந்த மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க thaiyalisai சேனலை. Bye friends.